ஆமாம், கழுவுறது காமிக்கணுமே.
Suguna,
சோத்து கத்தாழைங்க இது நல்லா சீவினது.
Suguna,
சீவி அந்த ஜெல்லை மட்டும் இப்போ நான் எடுக்கிறேன்.
Suguna,
அப்புறம் இஞ்சி வந்து ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தயிர்,
Suguna பாய்,
கொஞ்சம் உப்பு,
ஏய் சுகுணா பாய்,
தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையாக இருந்தால் போடலாம், இல்லைன்னா போட வேண்டாம். இந்த மூணையும் நல்லா மிக்சியில் அடிக்கணும்.
3 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க.
மிக்சியில் அடிக்கணும். இந்த ஆலோவேரா இந்த மாதிரி மிக்சியில் அடித்து நான் வந்து ஒரு டம்ளரில் வச்சுருக்குறேங்க. இது வந்து வயிற்று புண்ணுக்கு நல்லது, அல்சருக்கு நல்லது, ப்ரெஷருக்கு நல்லது, இந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட அந்த வியாதி நல்லாகும், எல்லாத்துக்கும் வயிற்று சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிக்கும் நல்லாகும். இதை டெய்லியும் தினமும் வெறும் வயிற்றில் நம்ம குடிச்சோம்னா நம்மளுக்கு பல வியாதி நல்லாகும்.